என் பேர் ரவீந்திரநாத். ஞானா ஃபுட்ஸ்னு ஒரு கம்பெனி திருநின்றவூரில் வச்சுருக்கோம். எங்கள் கம்பெனியில் அதிரசம், அச்சு முறுக்கு, மில்லட்ஸ் முறுக்கு, இந்த மாதிரி முறுக்குகள் பல வகையான முறுக்குகள் தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ எம்எஸ்ஜேலேருந்து எனக்கு வண்டி எடுத்து வந்து டெமோ ஒரு நாள் காமிச்சாங்க. அது வண்டி வாங்கும்போது நல்லா திருப்தியாக இருந்தது. வண்டி ஓட்டி பார்த்தோம், ஒரு நாள் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போய் ச சப்ளை பண்ணி பார்த்தேன், கம்ஃபர்டபுளாக இருந்தது. அதனால தான் இந்த வண்டி வாங்கினோம். இதுக்கு முன்னால் நான் வந்து வண்டி எடுத்து டெய்லி வாடகைக்கு வண்டி எடுத்து சப்ளை பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாய் கிட்ட செ செலவு செலவாயிட்டு இருந்தது. இப்போ இந்த வண்டி எடுத்த சொந்தமாக வண்டி எடுத்ததுக்கப்புறம் அந்த பணத்துலேயே இஎம்ஐயும் கட்டிடுறேன், டிரைவருக்கு சேலரியும் ஆகிடுது, எங்கள் சொந்த வண்டி ஆயிடுது, கம்ஃபர்டபுளாக இருக்குது. நினச்ச நேரத்துக்கு நினச்ச போ இடத்துக்கு போக முடியுது. நூறுலேருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் வந்து எங்களுக்கு தாராளமாக ம மைலேஜ் வருது. ஸோ எவ்வளோ லோடு இருந்தாலும் எடுத்துகிட்டு போக முடியுது எங்களால். நான் இந்த வண்டி வாங்கணுன்றதுக்கு ஆசைப்பட்டதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, எல்லா வண்டியுமே சின்னதாக தான் இருந்தது. ஒரு என்னுடைய சைஸோட கம்மியாக தான் இருந்தது. இது பெருசாக இருந்தது. ஆட்டோவோட ஸ்பேசியஸும் சரியாக ஹைட்டாக நல்லா ஃப்ரீயாக இருந்தது வண்டி ஓட்டும் போது. வீல் எல்லாமே ஹைட்டாகவே இருக்குது. நல்ல மலையில் நனைஞ்சு போனாலும், சப்வேல போனால், சென்னையிலலாம் சப்வேல போனாலும் நான் மோட்டர்லாம் நனையாது. நான் இதுக்கு முன்னால் பெரிய வண்டி எடுத்துகிட்டு போய் போயிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கான சரக்கை வந்து இதுலேயே அச்சு முறுக்கெல்லாம் வால்யூம் அதிகம், முறுக்கெல்லாம் அதிகமாக இருக்கும். அவ்வளோ பொருளையும் இந்த வண்டியில் பெரிய பாடியாக இருக்குது, அதில் கொண்டு போய் அடக்க அடக்க முடியுது. பெரிய வண்டி என்ன எடுத்துணுமோ அதே இதில் ஏற்றிட்டு போக முடியுது. நான் ஈவிக்கு வாங்கணும்னு ஆசைப்பட்டதுக்கப்புறம் எல்லா வண்டியும் தேடி பார்த்தேன். அதில் வந்து நிறைய வண்டிகள் பார்த்தா எல்லாம் முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடு தான் போகுது, எயிட்டி செவன்ட்டி கிலோ மைலேஜ் தான் தருது அப்படிலாம் இருந்தது. ஏன்னா நாங்கள் ரொம்ப அவுட்டரில் இருக்கிறனால சென்னை ஃபுல்லாக சுற்றி வர்றதுக்கு எனக்கு நிறைய ம கிலோமீட்டர் போகணும் மாதிரி வண்டி வேணும். அதனால் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மற்ற எல்லாருமே சொல்கிறதே எயிட்டி அப்படி நைன்ட்டி தான் சொல்கிறாங்க. பட் அதோட கம்மியாக கொடுக்குன்றது தான் என் மனசில் இருந்தது. இந்த வண்டி சொல்கிறதே ஒன் தேர்ட்டி. இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம்னா, பேட்டரி டிஸ்சார்ஜ் ஆகும்போது சூடாகும், சார்ஜ் பண்ணும்போது சூடாகும். அப்படி சூடாச்சுன்னா பேட்டரியோட தன்மை குறையும். ஆனால் இந்த வண்டியில் கூலர் வச்சுருக்காங்க. அதனால் அந்த சூடாக சார்ஜ் டிஸ்சார்ஜ் ஆகும்போதும் சூடாகாது, சார்ஜ் ஏறும்போது சூடாகாது. இந்த வண்டியில் லோடு ஏற்றுனா கூட ரொம்ப நல்லா இருக்குது. வண்டி லோடு ஏற்றுனதுக்கப்புறம் தான் எம்டியாக போகிறத விட ஃப்ரீயாக இருக்குது. நல்ல ரோடு பள்ளம் மேடு அதெல்லாம் பிரச்சனை இல்லை, எவ்வளோ இருந்தாலும் ஏறிடுது. இந்த வண்டியில் டார்க் அதிகமாக இருக்கிறதுனால மற்ற எல்லா வண்டியோட டபுள் the dark காமிச்சா சொல்லியிருந்தாங்க. அழகாக மேலே ஏறுது. பிரிட்ஜு அந்த பெரிய பெரிய இதெல்லாம் கூட பிரிட்ஜெல்லாம் கூட நல்லா ஃப்ரீயாக ஏறுது. நம்ம நம்ம ஃபோ ஃபோன்லேயே கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம வண்டி எங்கே இருக்குது, எங்கே போயிட்டுருக்காங்க, நம்ம வண்டி எடுத்து டிரைவர் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்கன்னா எங்கே போயிட்டுருக்காங்கன்னா அதை நம்மளே வாட்ச் பண்ண முடியும். இன்கேஸ் ஏதாவது ட்ரபுள்னு வந்தால் அவங்க சர்வீஸுக்கு ஃபோன் பண்ணால் அங்கே நம்ம சொல்லாமே அவங்க வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்து அதை சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் ஈவி இனிமேல் ஃப்யூச்சர் வந்து E V vehicle தான் போகணும். அதில் பெஸ்ட்டு ஆயிலர் தான் அப்படின்னு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.